நேற்றைய தினம் அந்த பகுதியில் உள்ள ஒரு கோவில் திருவிழா வந்து தேரோட்டம் நடந்தது. அந்த தேரோட்டத்தில் ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தாங்கள் வழிபட வேண்டும் என்று கூறியதாகவும் அதற்கு மற்றொரு சமூகத்தினர் தடுத்ததாகவும் அதன் காரணமாக ஏற்பட்ட மோதல் காரணமாக தான் இந்த சம்பவம் நடைபெற்றதாக பல தகவல்கள் பரவியதால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது.
தேரோட்ட திருவிழா முடிந்து வீடு திரும்பிய ஒரு பிரிவைச் சேர்ந்த இளைஞர்கள் அங்குள்ள பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடும் போது அவர்களுக்கும் மற்றொரு பிரிவைச் சேர்ந்த இளைஞர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.
அப்போது இரு சமூக இளைஞர்கள் முன்விரோதம் காரணமாக மோதிக்கொண்டனர். இதில் அங்குள்ள குடிசை வீடுகளுக்கு தீ வைத்ததாக தெரிகிறது. அந்த வழியாக சென்ற பஸ்ஸுக்கும் தீ வைக்கப்பட்டுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறையினர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். சமூகத்தினர் குடியிருக்கும் பகுதியில் வீடுகளுக்கு தீ வைப்பு, 5 பேருக்கு அரிவாள் வெட்டு, 4 பேர் காயம் உள்ளிட்ட வதந்தி செய்திகளை நம்ப வேண்டாம் எனவும் அவ்வாறு வதந்தி பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
2005 வடகாடு கிராமத்தில் இருக்கக்கூடிய புலையன் 424 புலையன் வருவாய் கிராமம் வடகாடு தான். அதில் வந்து 39 ஏர்ஸு. இந்த ஏர்ஸ் வந்து ஆதிதிராவிட மக்களுக்கு சொந்தமானது. அங்கே வந்து குலதெய்வ வழிபாடு அடைக்கலங்காத்தார் கோவிலை வச்சு அவங்க வந்து சாமி கும்பிட்டு இருந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து சமுதாய கூடம் அப்போவே பட்டியலின மக்களுக்கு ஆதிதிராவிட நலத்துறை சார்பாக ஒரு சமுதாய கூடம் கட்டி கொடுத்துருக்காங்க. மீதி எம்டி லேண்ட் இருக்குது, அதை பயன்பாட்டுக்கு பொங்கல் வைக்கிறது இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு இருக்காங்க.
அந்த நேரத்தில் வந்து எங்கள் ஊர் பாப்பாமனையில் வந்து மணிமாறங்கிறவர் வார்டு நம்பர். எங்களோட போலீஸ் கட்டுறதுக்கு அந்த எங்களோட கோயில் இடத்துல இருந்த மரம் பூரா ஒரு 9-10 மணிக்கு சேசப்பி வச்சு பிடுங்குறாரு.
அதை அறிந்த அப்போ இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தக்கூடிய புஷ்பராஜா அவருடைய மனைவி தமிழரசி தான் அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அந்த பகுதியில். அவங்க வந்து ஒரு தீர்மானம் சொல்கிறாங்க.
இந்த இடமானது வந்து தலித் மக்களுக்கு தான் சொந்தம். தலித் மக்களுடைய பிரதிநிதியாக சின்னத்துறை வந்து மாவட்ட ஆட்சியர் மேலேயும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மேலேயும் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு.
கேஸு 2005லேருந்து ஓடிக்கே இருந்துச்சு. அரசு தரப்புலேருந்து கூண்டில் விசாரிக்கையில் அவங்க அந்த கோயில் இருக்க உண்மை, சாமி இருக்க உண்மை சொன்ன உடனே நீதிமன்றம் அடைக்கலங்காத்தார் கோயில் அந்த சமுதாயத்துக்கு சேர்ந்த கோயில், அந்த கோயில் இடத்துல காவல் நிலையம் கட்டக்கூடாது அப்படின்னு எங்களுக்கு உத்தரவு கொடுத்துருச்சு.
அதில் முக்கிய சாட்சியாக அப்போ இருந்தக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வந்து புஷ்பராஜ் வந்து அங்கே கலந்துக்கிறார். அவர் கலந்துக்கிட்டு உண்மையை சொல்கிறாரு. இந்த ஆண்டாண்டு காலமாக இந்த மக்கள் தான் பயன்பட்டுருக்காங்க. கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் காட்டுறதுனால என்ன ஆகுதுன்னா நீதிமன்றத்தில் பட்டியலின மக்களுக்கு வெற்றி பெறுறாங்க.
அதுக்கப்புறமா எங்கள் கோயில் இடத்த சுத்தம் பண்ணி ஒரு 4 3 தடவை 4 தடவை கிடா வெட்டி பூசைகள் போட்டோம். எங்கள் மக்கள்கிட்ட வரிப்பணம் வாங்கி கோயிலை வந்து விரிவாக கட்டியிருக்கோம். ஒரு 10 லட்ச ரூபாயில் கோயில் கட்டியிருக்கோம். மேலே கும்பம் வரைக்கும் சாமி கொண்டு போயிட்டோம். கல்யாண மண்டபம் கட்டி அந்த கோயிலில் முன்னாடிக்கு மண்டபம் கட்டியிருக்கோம். அனைத்தும் கட்டியிருக்கோம். நைட்டு வந்து வாலிபால் விளையாடுறதுக்கு 2015 அவர் நைட்டில் இந்த கம்பு 2 கம்பை ஊனி நெட்டை கட்டியிருந்தார்கள். காலையில் நாங்கள் இப்போ 9 மணிக்கு அங்கே அதில் போகிற பொழுது அந்த நெட்டு கம்பு இருந்துச்சு. அவர் ஏற்கனவே வந்து அந்த அண்ணா கைப்பந்து கழகம் சந்தப்பட்டையில் அங்கேத்தான் விளையாண்டார்கள் வந்து எங்கள் கோயில் இடத்துல விளையாடலை. 2015 ஒரு கம்பை கணக்கு பண்ணிக்கிட்டு இந்த இடத்த பார்த்துட்டு இந்த இடத்துல நாங்களும் விளையாடணும், இவங்களுக்கு ஏன் இந்த புறம்போக்கு கோயில் இடத்த போல இடத்த கொடுக்குறது அப்படின்ட்டு ஆட்சேபனை பண்ணி பிரச்சனை பண்ணார்.
2015 இந்த பத்தில இந்த கோயில் மண்டபம்லாம் கட்டணும்ல, திண்டுகளை வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டு கட்டணும். முதல் வந்து சின்ன மறைஞ்சு கோயில் திண்டுகள் பூரா கட்டுறதுக்காக கோயில் வர குழி வெட்டணும். அது வெட்டையில தான் இந்த மாதிரி அவங்க வந்து அந்த குளிக்கல குழியை தூக்கையில எங்க பசங்கெல்லாம் குளிக்கல அவங்க மண்ணாளி போட்டது. குளிக்கல உள்ள இருக்க ஆதி திராவிட சமுதாயம் சேர்ந்தவர்கள், வெளியில அள்ளி போடுறது பூரா முத்திராய சமுதாயம் சேர்ந்தவர்கள். போட்டு தீர்ப்பு 2000 போட்டு 2015 5 தீர்ப்பாயிடுச்சு. போலீஸ்கார் 2 பேரையும் வந்து அழைச்சி வந்து பீஸ் கம்பெனி மாதிரி போட்டு நீங்க வந்து கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்ல போய் யாருக்குன்னு சொல்லுங்க. நாப்புல என்னோட ரெக்கார்டு எல்லாமே பக்காவா இருக்கு, கவர்மெண்ட் ரெக்கார்டு அனைத்தையும் இருக்குன்னு சொன்னதுக்கு பிற்பாடு அவன் கோர்ட்டுக்கு போயிட்டான் 2015.
இப்போ வந்து இந்த பெரியார் ambedkar மக்கள் கழகம்னு ஒரு அமைப்பு இருக்குங்க. அந்த நிறுவனர் செல்வன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கலவரத்தை உண்டு பண்ணவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முத்திரையர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சின்னத்துறை அவருடைய பையன் வந்து வடிவேலுங்கிறவர் தான் இன்றைக்கி நடந்த கலவரத்துக்கு காரணம். இந்த கலவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து 2024 அன்று வந்து அவங்க பொங்க வைக்கிற தைப்பொங்கல் வந்து பொங்க வைக்கிறதுக்காக போகிறாங்க. பொங்க வைக்க போகும்பொழுது மாற்று சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் வாலிபால் விளையாடுறாங்க.
எங்களுடைய கோயில் இடத்துல வாலிபாலை விளையாண்டுக்கிட்டு ஆட்சேபனை பண்ணுறத நீங்கள் நிறுத்திட்டு உங்கள் கோயிலில் போய் எங்களுக்கு இடம் இருக்குது, நீங்கள் போய் அந்த கோயிலில் போய் வாலிபாலை விளையாடுங்க, எல்லாமே பண்ணுங்கள். எங்கள் கோயில் எங்கள் சமுதாயத்துக்குள்ள கோயில், இது எங்கள் கோயிலில் நீங்கள் வந்து வாலிபால் விளையாடக்கூடாது, வைக்கக்கூடாது. நாங்கள் தடுத்ததுக்கு தான்.
அது ஒரு பெரிய கலவரமாக வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அரசு உயரதிகாரிகளுக்கு தெரியுது. அப்போ அவங்க பேச்சுவார்த்தை பண்ணி ஆர்டிஓ தலைமையில் ஆலங்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு சமாதான கூட்டம் நடக்குது. அப்போ இரண்டு பிரிவுகளை வச்சு விசாரிக்கும் பொழுது, அதாவது வந்து இந்த பிரச்சனை வந்து நீதிமன்றத்தில் இருக்குது, நீதிமன்றத்தில் யார் வெற்றி பெறுறீங்களோ அப்போ வந்து நீங்கள் பங்கிட்டுக்கலாம், அது வரல இந்த இடத்த யாருமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அங்கே வந்து அந்த கூட்டத்தில் ஆ பிரிவு, ஆவணா பிரிவு. ஆ பிரிவுங்கிறது பட்டியலின மக்கள், ஆவணா பிரிவுங்கிறது மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமான முத்தரையர் மக்கள். இவங்க பேச்சுவார்த்தையில் உடன்பட்டு வந்துடுறாங்க. இது ஒரு கட்டமைப்பு வந்திருக்காங்க. இந்த கட்டமைப்பு பேர் வந்து பார்த்திங்கன்னா தானம்மன் நாடு. ஒரு 22 பட்டி கிராமத்தை சேர்ந்தவங்க. அங்கே வந்து அந்த பகுதியில் வந்து அதிகமாக மக்கள் வசிக்கக்கூடிய மக்கள், பெரும்பான்மையான இருக்கக்கூடியவங்க வந்து முத்தரையர் தான் இருக்காங்க. ஒரு எலெக்ஷன் நடக்குது, ஒரு சட்டமன்ற தேர்தல் நடக்குதுன்னா அந்த மக்களில் ஒரு பிரதிநிதி தான் வெற்றி பெறுவார். அது அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி.
அவங்க சொல்கிறாங்க முத்துமாரியம்மா கோயிலில் நாங்கள் பங்கு வைக்கிறோம் வைக்கிறோம். நாங்கள் அந்த கோயிலில் பங்கு வைக்கல. ஏன்னா அந்த கோயிலில் வந்து அந்த மக்கள் தான் போட்டு கட்டினாங்க, நாங்கள் அதில் கட்டலை. நாங்கள் சாமி கும்பிட போவோம். எங்கள் 3 கரையும் வந்து 2 கரைக்கார அவங்க கோயிலும் சாமியாடி அந்த மாரியம்மா கோயிலுக்கு போவாங்க. இந்த கோயிலேருந்து நாங்கள் 3 கரைக்காராக எங்கள் கோயிலும் நாங்கள் அடைக்கலங்காத்தார் கோயிலுக்கு சாமி ஆடி போவோம். அது வந்து அப்போ உள்ள மக்களுக்கும் என் வயசில் உள்ள பையன் உள்ளவர்களுக்கு தெரியும்.
பட்டியலின மக்களில் 4 உட்பிரிவுகளாக இருந்தாங்க. அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன பிரிவுன்னு கேட்டிங்கன்னா, நரிக்காரன், கட்டக்காத்தான், தந்திக்காரன், கொங்காரி, ஒரு 4 பிரிவுகள் இருக்குது. அதே போல் எம்பிசிலையும், அதாவது பிற்படுத்தப்பட்ட சமுதாயமான, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமான முத்திரையர்லையும் ஒரு 3 பிரிவுகளாக இருந்திருக்காங்க. அது என்னென்ன பிரிவுங்கன்னா, வடகாட்டான் கரை, பூனைக்குட்டி கரை, வண்டிக்காரன் கரை, இந்த 3 கரை தான் இருந்திருக்கு.
இந்த நரிக்கங்கரங்கிற கரை நாங்கள் யாரும் அந்த கோயிலுக்கு போகலை, வைக்கலை. பாக்கி ஒரு 3 கரைக்காராலும் போய்க்கு தான் இருந்தாங்க. இப்போ எங்கள் பசங்களை போன பசங்களை கோயில்லையே இல்லை அந்த ஆர்ச்சிட்டே அடிச்சிருக்காரு. இந்த பயலு வந்து அந்த பயலை தண்ணி குடிக்க போகல. ரோடு ஒன்று போய்க்கிருக்கு. அந்த ரோட்டுக்கு பக்கத்தில் எங்களுடைய கொள்ளைகள்லாம் இருக்குது. அந்த கொள்ளையை புளியாமரத்தில் பசங்க பூரா உட்காந்துருப்பாங்க. இந்த பையன் வந்து பாப்பா மனை பையன் தண்ணி குடிக்க போயிருக்கான். அந்த பாதையில் அடித்த பையன், அந்த பையலை பிடிச்சி எங்கள் பசங்க அடிச்சிருக்கான். அடித்ததுல 2 பேர் வந்து ஃபோன் பண்ணி அளவுக்கு சொல்லியிருக்கான், இந்த மாதிரி காலனி 1900 பயலுக நம்மளை எங்களெல்லாம் பிடிச்சி அடிச்சு விட்டாங்க அப்படின்ட்டு. அவன் சொன்னான். அப்படி இப்படியே பரவன வாக்கில் 10 பேரா 20 பேரா அப்படி 300 பேர் 400 பேர் வந்துட்டார். ஆல் ரவுண்டு சுற்றி தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது.
கடை போய் ஆர்ச்சு போய் திரும்ப உள்ள வந்து தான் வண்டி நிப்பாட்டி கிடந்துச்சு எங்கள் மன்றத்தில். அதில் அடிக்க வந்தால் வந்து பற உக்கால ஒலி அவன் அவனு கெட்ட வார்த்தையில பேசினத்துல தான் எங்கடா வந்து இங்கே பேசுறேன்னு எங்கள் பயலுக்கு பேசினாங்க.
நான் 3 பேரும் வந்தாங்க. 3 பேரும் அடிக்கிற பொழுது 2 பேரும் தப்பிச்சு விட்டான். ஒருத்தரை பிடிச்ச லாக்கம் பண்ணிட்டான். பண்ணிட்டு அவரோட இவன் 2 பேரும் ஓடி போய் சொல்லி அப்புறம் வரிசையாக வந்துக்கிட்டே இருந்தாங்க. மொத்தம் 6 பேரும் நாங்கள் போலீஸ் அந்த வடாட்டு ரேடியோ இதில் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டான்.
நீங்கள் பார்த்தீங்களா? எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க? யாராவது பார்த்தீங்களா? நேராக பார்த்த ஆள் யாரும் பார்த்தீங்களா?
நாங்கள் பார்த்தோம். இருட்டு, இங்கேருந்து வர்றாங்க.
சரி சரி. கையில் எதுவும் வச்சுருந்தாங்களா பொருள்லாம் எதுவும் வச்சுருந்தாங்க.
இந்த கையில் கத்தி அருவா கம்பியெல்லாம் வச்சுருந்தாங்க எல்லாரும். இந்த பைக்கை எரிச்ச வாக்கில் கல் சரவரன்னு எரியிறாங்க.
ம்.
இங்கேருந்து கப்பிக்கல் எரியிறாங்க.
ஆ. கூச்சல் போட்டுட்டு இருந்தாங்களா?
கூட்டம் விட்டு ஓடிட்டு வந்தாங்க.
இருந்தாங்க.
ஆ,
ம்.
வேற எங்கள் பசங்க கத்தியும் வச்சில்ல, அருவாளும் வச்சில்ல, வெட்டவும் இல்லை, போகவும் இல்லை. கொண்டு வந்தது பூரா அவங்க தான். இங்கிட்டும் அங்கிட்டுமா வெட்டி எதை பிடிங்க வெட்டுனா யார் வெட்டுனாங்கிறது இருட்டுக்குள்ள அதுவும் தெரியல.
அங்கே ஒரு போர்டு வச்சுருந்தான், ambedkar போர்டு வச்சுருந்தான். அதை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டு
இந்த வண்டி கிண்டி காரு கீரு நெருப்பு வச்சு எரிச்சது போனது வந்ததெல்லாம் எல்லாம் நாங்கள் பயந்து இங்கிட்டு வந்துட்டோம். எதை பண்ண முடியல, கீழே விழுந்து தடக்கூடாதுன்னு ஆளுகளை தூக்க முடியல. நாங்கள் எல்லாரும் போய் நின்று ஒடியாந்தா கல்லையும் கட்டையும் எடுத்து அடிக்கிறாங்க.
சவுண்டு கேட்டோடனே தான் ஓடி போய் பார்த்தோம். அங்கே பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு. தம்பி ஒருத்தன் வெட்டுப்பட்டு ஒடியாந்தான். அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு.
அதை ஒரு சில பேர் ஃபாலோ பண்ணிட்டு போய் அவங்க அம்மாவே அந்த பையனை அடித்து வண்டியை பிடிங்கி எரிச்சுட்டாங்களாம். அப்படியே ரொம்ப ஆஸ்பத்திரியில் போய் அடிச்சிருக்காங்க. ரொம்ப அப்படியே அந்த அம்மா அழுதுகிட்டு அவ்வளோ வேதனையாக அதுக்கப்புறம் வந்திருக்காங்க.
அப்படி அது எரிஞ்சதில் ஒரு 7 பேருக்கு ஆம்பளை ஆளுக்கு 7 பொம்பளை ஆளுக்கும் காயம். அவங்க மருத்துவமனையில் இப்போ மெடிக்கல் இருக்காப்புல அவங்க எல்லாருமே.
பிள்ளைகளை காவந்து பண்ண நினைச்சா நாங்கள் வந்து பிள்ளைகளை போனோம்.
ஹலோ அப்பா,
அவங்க எல்லா பயமும் ரெடியாக கொண்டு வந்துட்டாங்க கையில். நம்ம எப்படியும் நம்ம பிள்ளைகளை காவந்து பண்ணணும் போய் நம்ம பிள்ளைகளை நம்ம விளக்க போகும்போது அடி புறா விழுந்த புறா பிள்ளைகளுக்கு கூட்டத்தில் அடி பெருமை நிறைய பேர் கீழே விழுந்துட்டாங்க.
இந்த வரேன்ப்பா, எடுக்க மாட்றாங்கப்பா, இந்த வரேன்ப்பா, இந்த வரேன்.
நிறைய பேர், சில பேருக்கு தலையில் அடி, கையில் அடி, இது மாதிரி அடிபட்டு நாங்கள் எங்கள் பிள்ளை காவந்து பண்ண வரும்போது எங்கேயும் எதுக்கு நிற்க ஓடுங்கடி ஓடுங்கடி எங்களை அடிச்சு விரட்டுனது. அதுக்கப்புறம் விழுந்து அடிச்சு நாங்கள் திருப்பி அவங்க வீட்டுக்கு முடியாது பிள்ளைகளை காவந்து பண்ணுறதுக்காக நாங்கள் வந்தோம். எங்கள் பிள்ளைகளை காவந்து பண்ண நாங்கள் பார்த்தோம். நாங்கள் அன்றைக்கி எங்களுக்கு எதுவுமே தெரியல.
ஒரு பெண்ணு 4 பொம்பளை பிள்ளையை பெற்று கொடுத்து நான் கடன் கட்ட முடியாமல் இருக்குது. அந்த மருமையக்காரனை அடித்து அவன் ஆஸ்பத்திரியில் கிடக்கிறான். அந்த பொண்ணுக்கிட்ட வச்சு கொடுத்த வண்டி அடிச்சு கிடக்கு. அந்த பையன் விட்டு அந்த ஓட்டு வீடு உடச்சி கிடக்கு. இதெல்லாம் யார் எங்கள் சமுதாயமாக செஞ்சிச்சு? உன்னுடைய சமுதாயத்தில் இருக்கிற இளஞ்செட்டுகளை நீங்கள் வந்து கண்டிக்க முடியாத ஒரு காரணத்தினால உங்களுடைய இளஞ்செட்டு அதிகமாக தலைவிரிச்சு ஆடுது. அதுக்கு வந்து அன்னைக்கு வந்து புஷ்பராசு வந்து சொன்னத்தை கேட்டாருங்க, வெங்கடாச்சலம் சொன்னத்தை கேட்டாருங்க. இன்றைக்கி அந்த சமுதாயத்தில் சொல்லி கேட்குறதுக்கு ஒரு ஆள் இல்லை.
இப்போ இந்த இவ்வளவும் சேதாரம்லாம் ஆகிட்டு இருக்குல்ல, அதுக்கெல்லாம் என்ன இது? இப்போ இத்தனை பேர் வந்து பார்க்குறாங்க, வைக்கிறாங்க, எல்லாமே எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுவரை எங்கள் பசங்களை தான் பிடிச்சி இப்போ உள்ளே வச்சுருக்காங்க. அதுக்கு எங்களுக்கு என்ன நியாயம் கிடைக்குது? ஒன்றுமே இல்லை.
இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு அந்த சமுதாயத்தில் வந்து யாருமே இது வரைக்கும் வந்து பார்க்கல. 1 மணிக்கு ரகுபதி அமைச்சர் வந்து பார்த்தாரு. அமைச்சர் வந்து பார்த்தா நல்லதம்பி மையன் நல்ல தம்பி அவர் பேர் தெரியல, அவரும் வந்திருக்கார். ரகுபதிபுரையை வந்து பார்த்துட்டு போனாங்க.
நீங்களும் போட்டு தான் சாப்பிட்றோம், நாங்களும் போட்டு தான் சாப்பிட்றோம். நாங்கள் வராமல் இருந்த அந்த எல்லைக்கே கல்ல தானே பிரச்சனை நடந்த கோயிலில் நடந்துச்சா இல்லை கடத்தெருவில் நடந்துச்சா எங்கே நடந்துச்சு? ஊரு புகுந்து வந்து எங்கள் வீட்டில் வந்து தீ வச்சு எங்கள் வீட்டை தீ வச்சு இல்லை, இதே நாங்கள் ஒரு வீட்டை தீ வச்சிருந்தாலும் நீங்கள் ஊரில் விடுவீங்களா எங்களை? சொல்லுங்க. ஊரில் மாதிரி இருப்ப இருக்கு இவங்களை விடுவீங்களா? இதே இந்த நேற்று வந்து பார்த்துட்டு போனார் மெயின் அவர் விடுவாராங்கிறேன். 4 நாள் 3 நாள் சென்று பிரச்சனை நடந்து 3 நாள் சென்று அப்புறம் இங்கே வர்றாரு. அவர் ஓட்டு கேட்க மட்டும் வந்தார். உடனே நைட் 9 மணிக்கு வந்தார். பிரச்சனை நடந்து 3 நாள் நேற்று 3 நாளுக்கு அப்புறம் வர்றாரு. நேற்று இங்கே வந்து கேட்குறாரு வந்து. இதே மாதிரி இதே அவங்க ஆளுகளுக்கு ஒரு மாதிரி பிரச்சனை அவங்க கேஸ் ஆளுகளுக்கு வந்து நடந்திருந்தா இது மாதிரி தீ வச்சு பொறுத்திருந்து பண்ணியிருந்தா திருப்ப வந்து அவர் வந்து கேட்காம இருந்திருப்பார் அவ்வளவுக்கும்.
5 மணிக்கே தேரோட்டம் ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை எங்களை வச்சிருப்பாள் அவ்வளவு நாளும்? சொல்லுங்க. இது வந்து ஜாதிக்காவண்டி பார்க்குறதா இல்லை வந்து ஓட்டுக்காவண்டி பார்த்தீங்களா இல்லை எதுக்காவண்டி பார்த்தீங்க? கேட்கறதுக்கு நான் அங்கே போயிருக்கேன் இங்கே போயிருக்கேன் அப்படின்னு ரிப்போர்ட் சொல்கிறாங்க. ஆயிரம் ஆயிரம் சொல்கிறாங்க.
கட்டு கல் கம்பு எல்லாத்தையும் விட்டு எரிஞ்சு கூரையெல்லாம் கொளுத்துனதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பூட்டிக்கிட்டோம். வீட்டுக்குள்ளே பூட்டின ஓலையும் கல்லை விட்டு எரிஞ்சு வீட்டுக்குள்ளே கதவுல தள்ளி, அதுக்கப்புறம் ஸ்கூட்டியெல்லாம் அடித்து உடச்சி இந்த வீடெல்லாம் உடைக்கிறதுக்கு அப்புறம் வெளியில் வந்தோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த கண்ணில் கிழிச்சு என் தங்கச்சி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறா. குழந்தை தூங்கிட்டு இருக்கு சார், நான் எங்கே கொண்டுட்டு போக முடியும்?
வந்த பசங்க நல்லா பார்த்தேன். நிறைய பேருக்கு ஒருத்தன் வந்து துணி இப்படி கட்டியிருந்தான். அது வந்து ரோஸ் கலர் மாதிரி தெரியல. அப்புறம் வந்து கூட்டத்தில் வந்து அங்கே பசங்க காந்து வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி கட்டியது என்னங்க நீங்கள் நிற்க ஓடுங்கடி ஓடுங்கன்னு சொல்லிட்டு விரட்டின நல்ல கூட்டத்தை போய் பார்த்தேன். நாங்கள் சாலை தூக்கி தள்ளி முனி கட்டிக்கிட்டு வந்தாங்க. 1 கிலோமீட்டர் வரைக்கும் பசங்கனால அவங்களாம் எங்கே சார் போனாங்க? இப்போ
அவங்க கெத்தா வீடியோ போடுறாங்க, கம்பு கட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு இன்ஸ்டாவில் கெத்தா வீடியோ போட்டுட்டு போறாங்க.
ரீல்ஸ் போட்டுக்கிட்டே வந்திருக்காங்க அந்த பசங்க வரும்போது.
உள்ள இறங்கும் போது அவங்க வீடியோ போட்டு வராங்க.
அப்ப அதெல்லாம் தெரிஞ்சும் தானே எங்க இதுகளே பிடிக்கிறாங்க.
அப்ப அவங்க ரெடியாவே எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு தானே வந்திருக்காங்க.
இதை வந்து இப்போ வந்து திசை திருப்பி இப்போ பெட்ரோல் போட போனக்குள்ள சண்டை நடந்துச்சு. பெட்ரோல் போடுறதுக்குள்ள சண்டை வரல, ஒன்றும் வரல.
ஒரு பிரச்சனையை அதை புலன் விசாரணை பண்ணி தான் ஊடகத்திலே வெளியிடணும். அவங்க வந்து உடனே அப்போவே ஒரு செகண்டுக்குள்ளே உடனே வந்து இதுதான் மேட்ரு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து உண்மையாகவே கண்டனத்துக்குரியதுன்னு பொதுமக்கள் போராடிட்டு இருக்காங்க.
எங்களுடைய கோயிலை எங்கள்கிட்ட விட்டுட்டா நாங்கள் எந்த பிரச்சனைக்கும் போக போகிறது கிடையாது. அந்த கோயிலில் நாங்கள் வந்து எதுவும் கேட்க போகிறது கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. எங்களுக்கு மண்டபம் கூட அது கூட நாங்கள் கேட்கல. போகிற மாதிரி சாமியை கும்பிட துண்ணுற புதுசாக வந்துக்கிருக்கோம்.
அவங்க வந்து அடிச்சுட்டு எங்க பசங்க மேல இப்ப எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்காங்க.
எங்க பசங்க யாரு எங்க பசங்க போயிட்டு அங்க அவங்க தெருக்குள்ள போயிட்டு எதுவும் சண்டை போடலையே, அவங்க தானே வந்தாங்க.
சண்டையெல்லாம் போடலையே,
இப்ப இல்ல அவங்க பக்கம் நாங்க இத்தனை பேர் போட்டிருக்கோம், அதனால இந்த பக்கம் போடணும்னு தான் போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியலையே.
போடணும்.
இது எந்த நோக்கத்துல போட்டிருக்காங்கன்னு தெரியலையே.
7/5/2025 அன்று நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் வடகாடு சாதி வன்முறையில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு சென்ற தோழர்களை காவல்துறை தடுத்து நிறுத்தி பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க அனுமதி மறுத்துவிட்டார்கள்.
சரி, எல்லாருமே ரிமாண்ட் பண்ணியிருக்காங்களா?
ஆப்போசிட் பார்ட்டியை.
மீதியெல்லாம் பார்க்கலாம்.
நான் போறேன் சார், பாதிக்கப்பட்ட நான் நேர்ல போறேன். அவங்க எப்படி வெளியே நீங்க அனுப்புறீங்க?
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்களை கூட்டு ரோட்டில் உட்காந்து சரியாயிருவானுங்க. இவங்க ஆட்டோமேட்டிக் இவங்க நம்மளை பார்க்க வருவானுங்க, இவங்களை பார்க்க நம்ம ஏன் வரணும்?
அவங்க அடிப்பட்டவங்க உள்ள இருக்கிறாங்க, நான் தான் நேர்ல போனோம்.
சார், இப்போ அவங்கள போய் நாங்கள் பேச தான் போகிறோம்.
வெளியே அனுப்புறேன்னா என்ன மனிதன்? நீங்களே ஒரு பிரதரா பேசுங்க.
இவ்வளோ பேர் நீங்கள் நிற்கிறீங்க, அவங்கள மீறி நாங்கள் என்ன பண்ணிடுவோம்? நாங்கள்
சார், அவங்களை வெளியெல்லாம் கூட்டு வந்தா நாங்க பார்க்க மாட்டோம் சார். நாங்க நேரடியாக உள்ள வருவோம்.
இல்லை, புரியல.
நீங்க யார்? நீங்க வெளியே அவங்களை கூட்டு வரதுக்கு? நாங்க உள்ள போய் பாக்குறோம். அவங்க எப்படி பாதிக்கப்பட்டவங்களை வெளியே கொண்டு வரீங்க? அவங்க இன்ஜுரி ஆயிருக்கிறாங்க.
டாக்டரோட அனுமதி இல்லாம நீங்க அவங்கள வெளியே கூப்பிட புரியலையே.
நாங்களாம் பார்க்க மாட்டோம். அவர் பார் தலைக்கு நான் பாருங்க,
ரிமாண்டு போட்டுட்டு நீங்க அடிப்பட்டவனே போட்டு ரிமாண்ட் போட்டு எஃப்ஐஆர் போட்டு உள்ள போய் வேங்க வெளியே அதான் பண்ணீங்க.
கிராமத்தை போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
அவன் குடிக்கிற தண்ணியிலே அவனே மலத்தை கலந்தான்னு சொன்னீங்க.
சார், அவர் ரிமாண்ட் அக்செப்ட் பண்ணலாம், அக்செப்ட் பண்ணாமே போகலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து சார் ஸ்டேஷனில் ரிமாண்ட் வந்து சிடிசிஎல் அப்லோட் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. ஓகேங்களா? அவங்க ரிமாண்ட் அக்செப்ட் பண்ணுறாரோ பண்ணலையோ அது அப்புறம் பிரச்சனை. ரிமாண்ட் டீட்டில் வரல. நீங்கள் சும்மா போய் பேசிட்டு இருந்தாலும் நாங்கள் பார்ப்போம்.
எந்த அதிகாரி சார்? மேல அவர் பேர், மேல் அதிகாரி பேர் என்ன? எஸ்பி இன்ஸ்பெக்டர் லெட்டர் எழுதி கொடுங்க. இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் வந்து எங்களை பார்க்க கூடாதுன்னு சொல்லி நீங்க தான் நிக்கிறீங்க இங்க, நீங்க எழுதி கொடுக்கணும் சார். எங்களை அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ரைட்டு ரிட்டன் ரைட்டா எழுதி கொடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்போ எவ்வளோ விடுங்க, நீங்க எழுதி கொடுக்க முடியாதுன்னு சொல்ல உங்களுக்கு 500 பேரோட வந்து வீட்டுக்குள்ள வந்து அடிப்பானுங்க.
இல்ல.
அடிபட்டு வெட்டுப்பட்டவன் மேல எஃப்ஐஆர் போடுவீங்க.
அதான் சார் ரிமாண்ட் போட்டு காட்டுங்க சார்.
நல்லா இருக்கு.
அக்செப்ட் பண்ணா நாங்க வெளியே போறோம் சார். இதுல என்ன சார் இருக்கு? அதுதான் சார் காட்டுங்க சார். காட்டுறோம், கொஞ்ச நேரம் பொறுங்க, காட்டுறோம் கொஞ்ச நேரம். இல்ல அதுதான் சொல்ல வரேன். ஏன்னா ரிமாண்ட் அவர் அக்செப்ட் பண்ணலன்னு சொல்றேன், நாங்க பார்க்கலாம்னு சொல்றோம். ரிமாண்ட் அக்செப்ட் பண்ணி தான் நாங்க பார்க்க முடியாது.
பாதிக்கப்பட்ட மக்களையும் பாதிப்பு ஏற்படுத்திய மக்களையும் எதிரெதிரே வைத்து மருத்துவ நிர்வாகம் சிகிச்சை அளிப்பதை மாற்றக்கோரி அதிகாரிகளிடம் முறையிட்டுக் கொண்டிருக்கும் பொழுதே எதிர்த்தரப்பை சார்ந்த இரண்டு இளைஞர்கள் பதட்டம் ஏற்படுத்தும் வகையில் குடித்துவிட்டு செல்போனில் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தார்கள்.
அவங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு தான் கேட்டேன்.
எழுதியிருக்காங்க, ரிமாண்ட் பண்ணிருக்காங்க. வேற ஒண்ணும் இல்ல. அதுக்காக நாங்க சொல்றோம். கொஞ்ச நேரத்துல ரிமாண்ட் ஃபார்மை கூட நாங்க
மதிக்கிறோம். நம்ம காவல்துறைக்கு எதிரானவர்கள் கிடையாது, அரசுக்கு எதிரானவர்கள் கிடையாது.
இதனை காவல்துறைக்கு தெரியப்படுத்தி அவர்களை பிடிக்க முயன்றபோது அங்கிருந்து தப்பி ஓடினார்கள்.
உனக்கு பாதுகாப்புல இதுக்கு தான் சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறீங்க. வர்றது.
மேலும் அவர்கள் இருவரையும் போலீஸ் வாகனத்தில் ஏற்றும்போது அதில் ஒருவன் மீண்டும் தப்பி ஓடினான். போலீஸ் மீண்டும் ஓடி சென்று அவனை பிடித்து வந்தார்கள். இவ்வாறு சிகிச்சையில் உள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகியுள்ளது.
இதனை அனைத்தையும் பதிவு செய்த நீலம் அமைப்பினர் மீது தாக்க முற்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனுப்பணும்.
காவல்துறையை அலட்சியமா பாக்குறாங்க, அங்க வந்து ஆக்டிவிஸ்ட் அலட்சியமா பாக்குறாங்கன்னா அந்த பசங்களை என்ன பண்ணலாமா?
இப்போ நாங்கள் வந்து அமைதியான முறையில் பாதிக்கப்படலாம் பார்க்க வந்திருக்கோம். அவங்க எங்கள் மேலே வன்முறையை கட்ட வைக்கிற மாதிரி பார்க்குறாங்களே. அப்போ இவங்க எப்படி நாளைக்கு எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு என்ன இருக்குது? போலீஸ் எவ்வளோ நேரம் தான் பாதுகாப்பு கொடுக்கும்?
நாங்கள் டீ போய் டீ தாங்க கேட்டால் இல்லை உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் ஆளுக்கு அப்புறம் தரமாட்டோம், டீ இல்லை போங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் பால் பாக்கெட் மட்டும் கொடுக்குறாங்க, மற்ற சாமான் கொடுக்குறாங்க, டீ மட்டும் கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அது மட்டும் எப்படி சார் கொடுக்க முடிஞ்சிச்சு?
நாங்கள் வந்து கடை வச்சுருக்கோம், கடை வைக்க முடியுதா? எது பண்ண முடியுது? அந்த பெட்டி கடையை தூக்கி கொண்டு அனாமத்தான் நாங்கள் இந்த குளத்துக்கரை ஓரத்தில் கிடக்கு.
எங்கள் கோயில் வந்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாங்கள் வந்து அந்த கோயிலில் எதுவும் கேட்க போகிறோம் இல்லை, நாங்கள் இங்கே போகவும் மாட்டோம். எங்கள் கோயிலை எங்களுக்கு மீட்டு கொடுத்துடணும். அதே மாதிரி இந்த ஒயின் ஷாப்பையும் மூடணும். இன்னொன்று வந்து இப்போ இல்லை, இப்போன்னு இல்லை, இன்னும் எத்தனை வருஷத்துக்கா இருந்தாலும் எங்களுக்கோ எங்கள் பசங்களுக்கோ பொம்பளை ஆம்பளை யாருக்கா இருந்தாலும் குழந்தைங்களுக்கா இருந்தாலும் எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் அவங்க தான் பொறுப்பாக முடியும். அதனால எங்களுக்கு பொம்பளை வீட்டில் இப்போ ஆம்பளை எங்கேயும் போயிடுறாங்க. எங்களால் நைட்டுக்கு இப்போ பகலைக்கெல்லாம் இருக்க முடியலை, பயமாக இருக்குது. எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
இந்த சம்பவங்கள்லாம், அந்த வடகாடு சம்பவங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் பட்டியலின மக்கள் நல்லா படிக்கிறானா கையை வெட்டுறாங்க, வண்டி ஓட்டுறானா அவனோட வண்டியை நொறுக்குறாங்க, நல்லா வீடு கட்டுறானா அவன் வீட்டை நொறுக்குறாங்க, நல்லா வாகனம் வச்சுருக்கானா அவன் வீட்டை நொறுக்குறாங்க, நல்லா படிக்கிறானா சர்டிஃபிகேட்டை எரிக்கிறாங்க. இந்த மாதிரி பல இடங்களில் பல பிரச்சனைகள் இருக்குது. இன்னமும் வந்து இந்த தலித் மக்கள் வந்து ஒரு ஒரு சுடுகாடு அடிப்படை வசதி, சுடுகாடு கூட மயான வசதி இல்லாமையும், இலவச வீட்டு மனை பட்டா இல்லாமையும், ஒரு பாலடைஞ்ச வீட்டில் பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டி கொடுக்கப்பட்ட காலனி வீடுகளில் தங்கிக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அரசாங்கம் வந்து நல்ல திட்டங்களுக்கு பல கோடி ரூபா பணம் ஒதுக்குனாலும் அதை மக்களுக்கு போய் சேர்றதில்லை.
என் பேர பிள்ளைங்க முடியாதுன்னா ஓடுனேன் பாப்போம். அதுக்குள்ளே கொளுத்திட்டு நான் ஒரு பாவம் பண்ணல, நான் ஒன்றும் அறிவில்லை. என் வீட்டை வந்து கொளுத்திட்டு போயிட்டேன்.
நீங்களும் உங்கள் பேர பிள்ளைங்க
அரசு இருக்க வீசி இருப்பா சார். எங்களால் என் பேர பிள்ளைலாம் கட்டி பிடிச்சிட்டு வர முடிய முடியாது. கதவுல சாத்தில கதவுல கல் விட்டு உடச்சிருக்கா. கல் அந்த
ஜன்னல் பாருங்க ஐயா.
சார் ஐயா இதுவரை இது நடந்து 4 நாள் ஆச்சு. வன்கொடுமை தடுப்பு தலைவர் மாவட்ட ஆட்சியர் இதுவரை வந்து இந்த ஏரியா வந்து பார்க்கல இன்னை வரை.
இல்லை, இன்னைக்கு வரதா இருந்தாங்க.
ஓகே.
வேற ஒரு மீட்டிங்னால என்கிட்ட தான் சொல்லி நான் பிறகு போய் பார்க்குறேன்.
அதுதான் ஐயா புரியுது எனக்கு. ஐயா புரியுது, ஐயா பார்த்துட்டு
அவங்க எங்கெல்லாம் ரிசீவ் பண்ணாங்க, இது பண்ணாங்க. வேற ஒரு மீட்டிங்னால வரல.
ஓகே.
சார் எஸ்பி வந்திருக்காங்களா? அப்புறம்
அன்னைக்கு தான் வந்து அந்த யாரும் வர மாட்டேன். பொங்கல் நான் வர சொன்னவாப்பா சாமி கும்பிட எங்கள் வீட்டுக்கு புருஷன் இல்லை, அதுக்காக என் பையன் வந்தான். வந்து காரை உடச்சு இந்த தீ எங்களுக்கு எந்த வழியுமே இல்லை சார்.
என்ன 40 வருஷத்துக்கு மேலே தான் வரும். ராஜீவ்காந்தி செத்த வருஷம் எனக்கு கருத்து தெரியல. அன்னைக்கு போலீஸ் காவல் நிலையம் இடத்துல இருந்துச்சு.
91.
காவல் நிலையத்தை அடித்து நெருப்பு வச்சு இடித்து காவல் நிலையத்தை காவல் பண்ண நாங்கள் தான். அன்னைக்கு இந்த முறையாக அந்த காவல் நிலையம் சட்டப்படி கோர்ட்லேருந்து அந்த பையனுக்காக ஒரு பெயில் நல்ல பெயிலை போட்டு ஆட்சி எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது சார். அன்னைக்கு இந்த ஆட்சி சரியாக இருக்காங்க தான் அந்த வீடு பண்ணி வச்சிருக்காங்க. தாத்தப்பட்ட சமுதாயம் காவல் நிலையத்துக்கே அடித்து உடச்சி நெருப்பு வச்சு ஒரு இது நடந்தது சார்.
சரி, பார்ப்போம் பார்ப்போம்.
இந்த நடவடிக்கை சரியாக எடுக்கலை. அவனை குண்டர் சட்டத்தில் போட்டுக்கணும் சார். அன்னைக்கு
சரி சரி,
அவனை போட்டுதான் இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்கா சார். எங்களுக்கு எங்கள் கோயிலில் இந்த இங்கே தான் இருக்குது சார்.
கோயில் எங்க இருக்கு? எங்க இருக்கு கோயில்?
இந்த பக்கத்தில்
போலீஸ்
அந்த கோயிலை வாலி வந்து 2015 தான் சார் அவங்க ஆரம்பித்தார்.
அது கேட்டோம், எஸ்பிட்டு கேட்டோம், அவங்க கலெக்டர்
அதை மட்டும் அதை அப்புறப்படுத்தினா அந்த பிரச்சனை இருக்காது சார்.
சட்டப்படி என்ன பண்ணுமோ அது
அவங்களுக்கு 18 பட்டிலையும் 18 கோயில் இருக்குது. அது பொதுவான கோயில், மாரியம்மன் கோயில்.
நீங்க போறது எப்படின்னா, எங்களுக்கு தனியா ஒரு நாடு கொடுக்குறீங்க, அவங்களுக்கு தனியாக நாடு கொடுக்குறீங்க, அவங்களுக்கு
அப்படி இல்லைங்க ஐயா, அப்படி இல்லை.
இல்லை, அப்படி தான் இருக்கு கோயில். கோயில் அப்படி தான் இருக்குது. இது எங்களுக்குள்ள கோயில்.
அது ஆதி திராவிடர்கள் உள்ள கோயில்.
எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
சரிதானா? அதாவது ஒண்ணு தெரிஞ்சுங்க, இது வந்து ஒரு இந்து கோயில், சரிதானா?
ஆமா
ஏதோ ஒரு கோயில்
இல்லை
இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
சார், அது குறிப்பிட்ட ஆதிதிராவிட சமூகத்துக்கு சொந்தமான கோயில். 2015 புதுக்கோட்டை மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு.
கொஞ்சம் கவனம் இருங்க, கொஞ்சம் கவனம் இருங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுக்க வேண்டியது.
சொல்லுங்க சொல்லுங்க.
இது ஒரு மாஸ்க் இல்லை, மசூதி கிடையாது, புரியுதுங்களா? சரி, இது ஒரு சர்ச் கிடையாது.
சரி சரி.
சரி, இதுல என்ன அம்மன் வச்சிருக்கீங்க?
அடுத்த
சரி, இது இந்துக்கள் கோயில், கும்பிடுற கோயில்.
அதுக்காக தான் கோயில்.
இந்துக்கள்னா இப்ப நீங்களும் இந்துக்கள், அவங்களும் இந்துக்கள் தான், சரிதானே? அப்ப வாலிபால் கோர்ட்டா இருந்தாலும் கோயிலா இருந்தாலும் எல்லாருக்கும் பொதுவான அதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணணும்.
சார் இது எங்க
கோயில் பொதுவானது தான், மாற்று கருத்து இல்லை. நம்ம மேல்பாதி பொது கோயில் தான், இந்து சமய அறநிலையத்துக்கு சொந்தமான கோயில் தான். ஆனால் ஆதிதிராவிட சமூக மக்களோ இதுவரை சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துமே ஒரு வழக்கு பதிவு செய்யல, யாரையும் உள்ளே விடலை.
இல்லை இல்லை, உள்ள விட விட மாட்டேன்னு சொல்ல முடியாது. உள்ளனா அவங்களும் உள்ள அனுப்பிடலாம். எல்லாமே மனிதர்கள் தான், சமமானவர்கள் தான். இந்துக்கள் இந்த இந்து கோயிலுக்கு போறதுக்கு அத்தனை உரிமை உண்டு.
அப்போ மாரியம் கோயிலில் உரிமை வாங்கி கொடுங்க, அதுவும் இந்துக்கள் கோயில் தானே.
அது வந்து இல்லை, கொஞ்சம் பேசாம இல்லை,
ஒரு நிமிஷம், இல்லை இல்லை சொல்லட்டும்.
அதுல வந்து
அப்புறம் அவர் தான் சொல்கிறாரு உரிமை எல்லாம் சமமுங்கிறியா, அப்புறம் அங்கேயும் எங்களுக்கு உரிமை வாங்கி அதுதான் சொல்கிறேன், சொன்னதுக்கு தான் சொல்கிறேன், சமம் தானே.
அதை அதை பின்பற்றணும்.
அப்புறம் என்ன, இப்போ எங்களுக்கும் ஒரு உரிமை கொடுக்கலாம்ல.
எல்லாருக்கும் எல்லா உரிமையும்
ஆட்கள் எத்தனை பேர் அடிபட்டது, பாதிக்கப்பட்டது?
இது எங்களோட பழைய கோயில்.
அவங்க
2000 போட்டு 2005 தீர்ப்பானது. இது எங்களோட பசங்க எல்லாம் பூரா வேலை பார்க்க வந்தது அந்த கோயில். இந்த பாருங்க சார், இந்த பையன் கணக்கு எழுதிக்கிருக்காரு.
இதுதான் கோயிலா?
ஆமாம், இது பழைய கோயில்.
ஆமாம்.
எங்கள் முப்பாட்டம் கட்டினது, 3 தலைமுறைக்கு முன்னே கட்டினது. இந்த கோயிலில் வந்து போலி வர திண்டுகள்.
சரி
அதுக்கு பிற்பாடு இந்த கோயில் நாங்கள் புதுசாக கட்டின கோயில், 10 லட்ச ரூபா செலவு பண்ணி.
சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன ஆமாம், அது உள்ளே இருக்குது.
பாதியிலே இருக்க பாரு.
அதுக்கு பிற்பாடு இங்கே பாருங்க காட்டுறேன்.
திண்டு வெட்டப்படுது, தேதி பெட்ரோல் மண்ணை போட்டு தூக்குறாங்க எங்க ஆளு உள்ள வச்சு.
பாருங்க, நாங்கள் பொய் சொல்ல ஐயா, மொத்தம் எங்களுக்கு
பொய் சொல்றீங்கன்னு யாரும் சொல்ல. அதாவது இது என்ன செய்யணுமோ அதை செய்யும்.
அந்த இடத்த விட்டு அவங்க அப்புறப்படுத்தணும்.
சட்டப்படி என்ன பண்ணுமோ அதை பண்ணுவோம்.
பைக் எரிஞ்சதை பூரா இப்போ வீடியோ எடுக்கப்படாதுன்னு எடுத்துட்டு போயிட்டாங்க, அள்ளி போயிட்டாங்க.
ஐயா ஐயா, சின்ன கோரிக்கை. அதாவது நாங்கள் வந்து நீலம் பண்பாட்டு சோசியல் மீடியா வச்சுக்கிறோம். இப்போ டாக்குமெண்ட் எஸ்சிசிடி தமிழ்நாட்டில் ஃபுல்லாக பண்ணுறலாம் டாக்குமெண்ட் பண்ணுறோம். ஸோ இங்கே எரிஞ்ச நைட்டு எரிஞ்சிருக்கு பைக்கு 1 மணிக்கே காவல்துறை அப்புறப்படுத்திருச்சு. அது தடையுமே இல்லை. ஸோ அது நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டேஷனில் பெர்மிஷனோட வீடியோ எடுத்தோம். சிபிசிஐடியோட எஸ்பியோட சிஐடி பர்சன் சொல்லி சுதர்சன், மிஸ்டர் சுதர்சன் சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக டெலிட் பண்ணிட்டாரு எங்கள் வீடியோ. அதுக்கு இப்போ நாங்கள் அந்த டாக்குமெண்ட் பண்ணணும், எங்களுக்கு அந்த எரிஞ்ச பைக் வீடியோ எடுக்கணும், அந்த லேண்டையும் வீடியோ எடுக்கணும். அதுக்கு நீங்கள் வழி செய்வீங்க.
இங்கே அடிபட்டு தூக்கிட்டு போன பையங்களை ஒரு பையன் வந்து எக்ஸாம் எழுதி கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அவன் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஒரு பையன் இன்னொரு பையன் மேலே
18 தீபன் கை துண்டாயிடுச்சு. கை
எக்ஸாம் நடந்துருக்கு, ஆனால் உள்ள வந்து அரெஸ்ட்ல இருக்கு.
பார்த்துருப்பீங்க.
பார்த்துருப்பீங்க. ஆமாம்.
சேம் டைம்
எஃப்ஐஆர்லாம் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் பாருங்க.
நேற்று இந்த ஊருக்கு வந்துட்டேன். விசாரிக்கும் போது என்னன்னா 2 டீ கடை பலசர கடையில் வந்து ஆதிதிராவிட சமூகங்களுக்கு ஊர் கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு எதுவும் கொடுக்கல. இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன். சாரை காலைல மார்னிங் பண்ணோம், எஸ்பி சார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணோம். ஸோ அது இப்பவும் நடைமுறையில் இருக்குது.
இல்லை, அது சில பேர் மேலே தவறுதலாக கேஸ் போட்டிருந்து அது கோர்ட்டுக்கு போகலைன்னா உடனே அதை வித்ரா பண்ண சொல்லிடலாம்.
ஓகே ஐயா.
கோர்ட்டுக்கு போயிருந்தா கோர்ட்டு மூலமாக அதை பண்ணிக்கலாம். சரிதானா? சில கேஸு சில நெருக்கடிகளில் சில
தலை அடிச்சுக்கு போறீங்க, வாங்க இப்படி வாங்க.
இந்த ஊர் கட்டுப்பாடு அத்தியாவசிய தேவை பொருள் வாங்கினா இவங்கள்ட்ட எதுவும் பலசர கடை எதுவும் கிடையாது. இவங்க ஊர் அங்கே நம்பி தான் இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு வழி செஞ்சுருக்காங்க.
சரி, பண்ண
நீங்க நாங்க சொல்ற கோரிக்கையும் கேளுங்க ஐயா. எங்க கிட்டயும் எங்க படிக்கிற பசங்களை மேல கேஸ் போட்டிருக்காங்க ஐயா. அந்த கேஸை வாபஸ் வாங்கணும். எல்லாமே எக்ஸாமுக்கு கூட எழுத முடியாம இருக்காங்க ஐயா. எங்க மேல தப்பு இல்ல, தற்காப்புக்காண்டி எல்லாரும் மேலதான் இது பண்ணிருக்காங்க.
குழந்தை இது அடிபட்டுக்குல்ல, எங்க
பார்த்துட்டு தான் வரேன்.
வீட்டுக்குள்ள ஒரு குழந்தை அடிபட்டு கிடையாது.
ஐயா ஐயா.
வீடு.
தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தலைவர் தலைமையில் வந்த குழு வந்த வேகத்திலே சென்றுவிட்டது. முறையாக பாதிக்கப்பட்ட மக்களிடம் குறைகளை கேட்கவில்லை. அதோடு பிரச்சனைக்குரிய இடத்தையும் கோயிலையும் பார்வையிடாமலே சென்றுவிட்டது.
சார் அவங்கள்ட்ட சொல்லிட்டோம். இல்லை, யாரையும் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நோ ரைட் சார். இல்லை, நீங்கள் வராதீங்கன்னு சொல்றதுக்கு நோ ரைட்ஸ். இல்லை, பார்த்துக்கலாம்.
அது நான் வரல
சொல்லுங்க. இல்லை, அது அவங்க லேண்டு அனுமதி கேட்டோம். சீஃப் ஜஸ்டிஸ் நீ கூட்டம் வர முடியும். ஓகே,
அவ்வளோதான்.
14/5/2025 அன்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அம்மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதிகள் அது குறித்து மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கூடுதல் கண்காணிப்பாளர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் வருவாய் ஆய்வாளர்களை மறுநாள் நேரில் ஆஜராகும்படி உத்தரவிட்டது.
அப்போது அவர்களை கண்டித்த நீதிமன்றம், நீங்கள் ஒயிட் காலர் ஜாப் மட்டும்தான் செய்வீர்களா என்று கேள்வி எழுப்பி கண்டித்தது. அதைத் தொடர்ந்து 16/5/2025 சரியாக சம்பவம் நடந்து 11 நாட்கள் கழித்து, அதுவும் நீதிமன்ற உத்தரவின் பேரிலே மாவட்ட ஆட்சியர் சம்பவ இடத்திற்கு வந்து மக்களை பார்வையிட்டு சென்றார். பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கின்ற எந்த எண்ணமும் ஆட்சியாளர் அவர்களுக்கு இல்லை. இந்த ஜனநாயக நாட்டில் நீதிமன்ற உத்தரவின் பெயரில்தான் அரசும் அரசு இயந்திரமும் இயங்குகின்றது என்றால் இங்கு நடப்பது யாருக்கான ஆட்சி?